ரஞ்சித் வந்து என்னன்னா, சரோஜா படம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது தொடர்ந்து ஒரு அறுபது நாள் நைட் ஷூட் போயிட்டே இருக்கும். போயிட்டே இருக்கும்போது எப்பேற்பட்டவனும் டயர்டாக, ஏற்கனவே எனக்கு ஒரு முப்பது வயசு அப்பயே, அதனால நைட் ஷூட்டில் என்னைக்காவது ஒரு நாள் வழி ஓரமாக உட்காந்தா போகிற போக்கில் கையை பிடிச்சி தரதானே இழுத்துட்டு போயிட்டே இருப்பான். உட்காரலாம் உட்காராத வா நீ முதல்ல வேலையை பாருன்ட்டு. அந்த மாதிரி அன்னைக்கு கைது பிடிச்சி இழுத்துட்டு போனோமா இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வந்து இங்கே வந்து நான் வந்து விட்டுருக்காப்புல. கபாலியில் ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. சார் ரஜினி சார் நடு இருக்காரு, சரி நல்ல சம்பளம் சரின்னு போயிட்டு ஜாயின் பண்ணிட்டேன். ரஞ்சித் கிட்ட போயிட்டு சோமசெட்டில் ரூம் போட்டு அங்கே தான் டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. அப்போது உள்ளே போயிட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் உள்ளே போகிறாங்க. அங்கே போனால் அங்கே தான் வந்து இந்த மொத்த ரஞ்சித்தோட டீமே எல்லாம் இருக்கிறாங்க உள்ள. அந்த அதியனு, பார்த்திபனு, ஃபேங்லின்னு எல்லாருமே உள்ளே இருக்காங்க. எல்லாம் அப்படியே என்ன ஒரு மாதிரி பார்க்குறாங்க. சரி நான் நேராக என்ன பண்ணிட்டேன், உள்ளே போயிட்டேன். உள்ளே போயிட்டு ரஞ்சித் கூட போய் ரூமில் போய் உட்காந்துக்கிட்டேன். ரஞ்சித்துக்கும் வந்து கொஞ்சம் ப்ரைவசி, நீ போய் அங்கே போய் உட்காந்துக்கின்னு சொல்கிறதுக்கு அவனுக்கும் முடியல. வெளியில போனால் இவனுக்கு ஒரு ஆறு ஏழு பேர் இருக்கானுங்க. சரி அவனுக்கு நம்மளுக்கும் வந்து பெருசாக ஸ்கிரிப்டில் அப்படியே பயங்கரமாக பூந்து விளையாடி ஐடியா கொடுக்குறாங்க. இதெல்லாம் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் நாலேஜ்லாம் கிடையாது. இது நல்லா இருக்கு, இது நல்லா இல்லை, இது இது வச்சுக்கலாம், இது வேணாம், இது ஒரு மாதிரியா இருக்கு, இந்த மாதிரி தான் நான் பேசுவேன். அப்புறம் ரஞ்சித் கூட ஒரு நாள் ஃபுல்லாக உள்ள உட்காந்துட்டே இருந்தேன். வெளியில போனால் எல்லாம் அப்படியே காண்டா பார்ப்பானுங்க எல்லாரும். இவன் நேரம் இவன் வந்து கூட வந்துட்டா அப்படியே வந்து உள்ள வந்து உட்காந்துட்டானே அப்படின்ட்டு அப்படியே பார்த்துட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே தான் எனக்கு தெரிஞ்சது, இல்லை தப்பு, டைரக்டர் டைரக்டர் என்னதான் க்ளோஸ் இருந்தாலும் நம்ம போய் பக்கத்தில் உட்காந்துருக்குது சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா சேரு இதெல்லாம் எடுத்துக்கின்னு லேப்டாப்லேருந்து வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் இவனுங்க கிட்ட பழகுற அந்த வாய்ப்பு. அப்புறம் இவனுங்க, அதாவது ரஞ்சித் கிட்ட இருக்கிறவங்க எப்படி சொல்லணும்னா, ஒவ்வொருத்தன் ஒருத்தன் பயங்கரமான ஒரு சோசியலிஸ்ட், ஒருத்தன் கம்யூனிஸ்ட், அப்புறம் ஒரு ஃபெமினிஸ்ட், அப்புறம் வந்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு எந்த லிஸ்ட்டுமே எனக்கு தெரியாது. நான் வெங்கட் சார் கிட்ட வெங்கட் சார் கிட்ட இருந்து அப்படியே பிளைண்டா வந்து அவங்க உட்காந்துருக்கேன்னா அது வந்து யாரையுமே ஹேண்டில் பண்ண முடியல. என்ன எல்லாருமே பயங்கர அரசியல் பேசுறானுங்க, நம்மளுக்கு சுத்தமா அது தெரியவே தெரியாது. அப்புறமா இது ஜாதி கேஸ்ட் இந்த விஷயங்கள் இதெல்லாம் பேசுறது எனக்கு புதுசா இருக்கு. நான் அப்பதான் ஒரு உலகத்துக்குள்ளே நுழையிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அப்புறமா இது அப்படியே பேச பேச அப்புறமா அவனுங்கிட்ட அப்புறம் நான் ரொம்ப நெருக்கமாகி அப்படியே பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அப்புறம் என் மேல உயிராயிட்டானுங்க, என்ன விடவே இல்லை. ஏன்னா ரொம்ப இறுக்கமா இருந்தவனுங்களை நான் தான் ரொம்ப சிரிச்சு அவனுங்களை வந்து ஃப்ரீ பண்ண விட்டேன். என்னை விட இறுக்கமா ரஞ்சித் இருந்தாப்புல அப்போ.
ரஞ்சித்துக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் அப்போ கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்னால். ஏன்னா இவங்க எல்லாருமே ரஞ்சித் கிட்ட நெருங்காம நானே பார்த்துக்கிட்டேன் எல்லாத்தையும் இவங்க ஹேண்டில் பண்ணுறது. அப்புறம் ரொம்ப உண்மையிலேயே வந்து எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒரு யூனிக். அவனுங்க எல்லாருமே ஒரு பயங்கரமான திறமைசாலிங்க தான். அவனோட கடுமையாக உழைப்பானுங்க, ரொம்ப போராளிங்க மாதிரி உழைப்பானுங்க, அதில் எந்த எந்த டவுட்டுமே கிடையாது. அப்படிதான் க கபாலி ஒர்க் பண்ணோம். கபாலி ஒர்க் பண்ண உடனே திருப்பி காலா ஆரம்பிச்சது. காலாலையும் போயிட்டு அப்படியே அதுலேயும் போராடிட்டு இருந்தேன். அதுலேயும் ரொம்ப முக்கிய நிறைய இயக்குநர்கள் வர ஆரம்பித்தாங்க. எல்லாம் சந்தித்தோம், எல்லாம் இது பண்ணோம். தொடர்ச்சி அப்படிதான் ரஞ்சித் கூட இப்படி போச்சு. ரஞ்சித் வந்து என்னன்னா, சரோஜா படம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது தொடர்ந்து ஒரு அறுபது நாள் நைட் ஷூட் போயிட்டே இருக்கும். போயிட்டே இருக்கும்போது எப்பேற்பட்டவனும் டயர்டாக, ஏற்கனவே எனக்கு ஒரு முப்பது வயசு அப்பயே. அதனால நைட் ஷூட்டில் என்னைக்காவது ஒரு நாள் வழி ஓரமாக உட்காந்தா போகிற போக்கில் கையை பிடிச்சி தரதானே இழுத்துட்டு போயிட்டே இருப்பான். உட்காரலாம் உட்காராத வா நீ முதல்ல வேலையை பாருன்ட்டு. அந்த மாதிரி அன்னைக்கு கைது பிடிச்சி இழுத்துட்டு போனோமா இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வந்து இங்கே வந்து என்னை வந்து விட்டுருக்காப்புல. வெங்கட் சார் அவர் வந்ததே ரொம்ப பெரிய சந்தோஷமான விஷயந்தான். வெங்கட் சார் கிட்ட வந்து நான் முதல்ல வந்து விஷ்ணுவர்தன் சார் கிட்ட வந்து பட்டியலில் போய் லாஸ்ட்டு அப்ரண்டிஸாக போய் சேர்ந்தேன் நான். அங்கே அதை முடிச்சுட்டு அந்த படம் ரிலீஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் நான் வெளியில் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது தான் ஃப்ரெண்டு அரவிந்த் ஆகாஷ் தான் வந்து வெங்கட் சார் என்னை கூப்பிட்டு போனான். அப்புறம் வெங்கட் சார் பார்த்துட்டு உடனே பெருசாலாம் இது இல்லை, ஓகே சரி ஜாயின் பண்ணுறேங்க அப்படின்ட்டாரு. நானும் அந்த கூட்டத்தில் சேர்ந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து அங்கே ஸ்ரீபதி, பிச்சுமணி, ரஞ்சித்து, செந்தில் இப்படி ஒரு டீம் வந்தது. சென்னை டுவெண்ட்டி எயிட்டு அப்படி தான் நாங்கள் ஆரம்பித்தோம். அதில் அதுலேருந்து தொடர்ந்து எனக்கு வந்து அது வரைக்கும் ரொம்ப கஷ்டம், தேடுதல், ஃபைனான்ஷியல் எல்லாம். ஏன்னா அப்பயும் எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க, முப்பத்தி ஒரு வயசு இருக்கும் அப்போ நான் சினிமாக்குள்ளே நுழையும் போது. அப்புறமா வெங்கட் சார் கிட்ட போனதுக்கு அப்புறமா எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அது நிறைய பேர் வெளியில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, கரெக்டான வாய்ப்பு கிடைக்காது, கரெக்டான டைரக்டர் இருக்க மாட்டாங்க அந்த மாதிரி. ஏன்னா வெங்கட் சார்கிட்ட போனதும் அவ்வளோ ஒரு சொகுசான ஒரு லைஃப், கஷ்டமே எனக்கு படத்தே இல்லை. ஆனால் உண்மையாக உழைச்சோம், அது மட்டும் கட்டாயமாக நான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப டெடிக்கேட்டாக நாங்கள் உழைச்சோம். சென்னை டுவெண்ட்டி எயிட்டு, சரோஜா, கோவா, மங்காத்தா, பிரியாணி வரைக்குமே வெங்கட் சார் கூட அப்படியே ட்ராவல் பண்ணிட்டே இருந்தேன். எந்திக்குமே என்றைக்குமே ஒரு வார்த்தை கூட இந்த இவ்வளோ படங்களில் ஒரு வார்த்தை என்னை திட்டினதோ யா யாரையுமே வந்து இது பண்ணதோ கிடையாது. அவர்கிட்ட நான் அந்த பொறுமையை ரொம்ப நான் அவர்கிட்ட வந்து நான் கற்றுக்கிட்டேன். அந்த ஏன்னா என்ன சொல்கிறாங்கல்ல பொறுமை, அது அது நான் கற்றுக்கிட்டது அவர்கிட்ட இருந்து தான். அவ்வளோ சூப்பராக அஜித் சார் அஜித் சாரையே வந்து ரொம்ப டென்ஷன் ஆகாமல் பயங்கர கூலாக, அவர் எவ்வளோ டென்ஷனில் வந்தாலும் ஈஸியாக போய் கட்டி பிடிச்சி அப்படியே சமாதானப்படுத்தி உடனே ஷார்ட் எடுத்துருவாரு.
அது எங்க ஏன்னா மாதம் மாதம் சம்பளம் ஒரு ஒரு படத்துக்கும் அப்படியே ஏறிக்கிட்டே இருக்கும். சென்னை டுவெண்ட்டி எயிட்டு, சரோஜா, கோவா அப்படின்னு அப்படியே போயிட்டே இருக்கும்போது நம்ம எதுக்குற படம் பண்ணோம், நல்லா சம்பளம் இருக்கு, சரி வெங்கட் சார் கூட இருந்துருவோம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டு அப்படியே நான் படம் பண்ற யோசனையும் இல்லை, நான் ஸ்கிரிப்ட் ஒர்க்கும் பண்ணல, எதுவுமே பண்ணல, அப்படியே போயிட்டே இருந்தது லைஃப். அப்புறம் மங்காத்தாக்கு அப்புறம் தான் எங்க புது புது அசிஸ்டன்ஸ்லாம் வந்து சேர ஆரம்பிச்சு வந்துட்டே இருக்காங்க, இருக்கிறவங்க எல்லாம் போயிட்டே இருக்காங்க, நம்ம மட்டும் என்னடா உட்காந்துருக்கோம், நம்மளும் ஒரு படம் பண்ணி கட்டாயமா வெளியே போனோமேன்ட்டு அப்போ ஃப்ரெண்ட்ஸு கிட்டலாம் ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லி அது ஓகே பண்ணி அந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி பண்ணி ஒன்று அப்போ தான் ஆரம்பிச்சிருந்தேன். அதுக்கப்புறமா வெங்கட் சார் பிரியாணி படம் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டேன். வெளில வந்து முயற்சி பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல போய் கம்மிட் ஆனேன். பஞ்சு அருணாச அருணாசன் சார் அந்த கம்பெனியில் அங்கே போயிட்டு அட் அட்வான்ஸ் வாங்கிட்டு ஒரு மூணு மாதம் அப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் அங்கேருந்து ஒரு சூழ்நிலையால் பஞ்சு அப்பா அவர் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு கதையெல்லாம் கேட்டுட்டு கேட்டு முடிச்சுட்டு இந்த படம் தான் நீங்கள் முதல் படமாக பண்ண போறீங்களா அப்படின்னாரு. ஆமாப்பா, அதான் நான் எழுதி சுப்பண்ண கூட அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஆஃபீஸ் போட்டாச்சு, மூணு மாதம் போயிட்டு இருக்கு அப்படின்னு. இந்த படம் நீங்கள் முதல் படமாக பண்ணாதீங்க, ரெண்டாவது படமாக பண்ணுங்க அப்படின்னாரு. உடனே சுப்பண்ணை கூப்பிட்டு suresh அப்பா இந்த மாதிரி சொல்லிட்டாரு, வேணா வெளில வேறு ஏதாவது ட்ரை பண்ணுங்க. சரிங்க நான் ஓகே நான் சொல்லிட்டு வெளில வந்துட்டேன். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு இடத்துல போயிட்டு போயிட்டு அட்வான்ஸ் வாங்குறது, கம்மிட்டு வருது, உட்காருது, அப்புறம் வெளியில் வந்துடும். எல்லாருக்குமே அந்த படம் பிடிச்சிருக்கு, கதை பிடிச்சிருக்குன்னு அதுக்கப்புறம் ஏதோ உட்கார்ந்தாலும் நடக்கவே நடக்காது. அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் ரஞ்சித் கிட்ட வந்து கபாலியில் ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. ரஞ்சித் வந்து என்னென்னா சரோஜா படம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது தொடர்ந்து ஒரு அறுபது நாள் நைட் ஷூட் போயிட்டே இருக்கும். போயிட்டே இருக்கும்போது எப்பேற்பட்டவனும் டயர்டாக, ஏற்கனவே எனக்கு ஒரு முப்பது வயசு அப்பயே, அதனால நைட் ஷூட்டில் என்னைக்காவது ஒரு நாள் வழி ஓரமாக உட்காந்தா போகிற பக்கத்தில் கையை பிடிச்சி தரதானே இழுத்துட்டு போயிட்டே இருப்பான். உட்காரலாம் உட்காராத வா நீ முதல்ல வேலையை பாருன்ட்டு. அந்த மாதிரி அன்னைக்கு கைது பிடிச்சி இழுத்துட்டு போனோமா இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வந்து இங்கே வந்து நான் வந்து விட்டுருக்காப்புல கொண்டு வந்து இங்கே வந்து நான் வந்து விட்டுருக்காப்புல.